நம்ம கிளை சார்பாக ஆரம்பிச்சிருக்கோம். அதில் ஒரு அங்கமாக இந்த இளைஞர்கள் உணை ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்துகிறோம். அதில் இன்ஷால்லா வந்தவங்களை அனைவரையும் நான் வரவேற்றுக்கிறேன். அப்புறம் இப்போ சகோதரர் ஜாகிர் அவர் உங்களுக்கு முன்னாடி உரை நிறுத்துவார். இந்த இந்த.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நிகழ்ச்சி வந்து கலந்துரையாடல் நிகழ்ச்சி, சொற்பொழிவு கிடையாது. கலந்துரையாடல்னா என்ன? அப்துல் ரஹ்மான், ஒருத்தருக்கு மேல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பேசுறது தான் கலந்துரையாடல். சொற்பொழிவுனா ஒருத்தர் மட்டும் பேசிட்டு போயிடுவாங்க. இந்த நிகழ்ச்சி சொற்பொழிவாக நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, அமைச்சிடக்கூடாது. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யணும், அதிகமாக பேசணும். இந்த தருணத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இஸ்லாமியர்களின் இன்றைய நிலை. இஸ்லாமியர்களுடைய இன்றைய நிலை நல்ல நிலையா இருக்கா, இல்லை அவலமான நிலையா இருக்கா? அவலமான நிலை. என்ன நிலையில இருக்கு? அவலமான நல்ல நிலையில இருக்குன்னு யாருக்குமே என்ன இல்லையா? இல்லை யாராவது இல்லை இல்லை இஸ்லாமியர்கள் நல்லா தான் இருக்கிறாங்கன்ற எண்ணத்துல யாராவது இருக்கீங்களா? அப்துல் ரஹ்மான், நீங்க உங்க பதில் என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இஸ்லாமியர்கள் நிலை என்னவாக இருக்கு? மிக்சடா இருக்கு. நீங்க லாஸ்ட் என்ன சொல்லுங்க, என்னவா இருக்கு? நல்லா தான் இருக்கா? அவர் நல்லா இல்லை அப்போ, சரியா? ஏன் நல்லா இல்லை? அவல நிலையா இருக்குன்னு சொல்றீங்களே, எதனால அவல நிலையா? எதை வச்சு நீங்க அவல நிலைன்னு சொல்றீங்க? ம். வேற இல்லை, நான் காரணத்தை கேட்கிறேன், உதாரணத்தை கேட்டேன். எதை வச்சு அவலமான நிலையில தான் இருக்கிறோம்னு நீங்க சொல்றீங்க? காரணத்துக்கு நம்ம அப்புறம் வருவோம். முதல்ல எதனால நம்ம அவல நிலையில எந்த த எதை நாம அவல நிலை நாம சொல்றோம் அப்படின்னா, இப்ப சமீபத்துல அதிகமா சோசியல் மீடியால பேசப்படக்கூடிய இந்த காசா சம்பவங்கள் இப்ப தெரிஞ்சு இந்த சோசியல் மீடியால ஒரு ரெண்டு வருஷமா பேசுறதுனால நாம என்ன நினைச்சிருக்கோம், இந்த சம்பவம் இந்த ரெண்டு வருஷமா தான் நடக்குதுன்னு நினைச்சிருக்கோம். பாலஸ்தீனத்தில் மட்டும் இந்த அவல நிலை அறுபத்தைந்து ஆண்டுகளாக இருக்கு, பாலஸ்தீனத்துல மட்டும். இன்னொரு எண்ணம் இந்த விஷயத்துல நமக்கு இல்லை, இன்னொரு எண்ணம் என்னவா இருக்குன்னா, காசால மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கு, உலகத்துல மற்ற இடத்துல இஸ்லாமியர்கள் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கு. அதுவுமே என்ன கிடையாது, சரியான இது கிடையாது. கண்ணுக்கு தெரிஞ்சு காசா. இப்ப எங்க போர் நடந்தாலும் ஒரு ஆள் ஓடி வந்துடுறாரு. யாரு? ட்ரம்ப். யார் அவரு? எந்த நாட்டுக்கு பிரசிடென்ட்? அமெரிக்காவோட பிரசிடென்ட். இதே அமெரிக்கா சில நா ஆண்டுகளுக்கு முன்பு ஈராக்கில் இப்ப காசால நடக்கிறத ஈராக்கில் அவர் ஆரம்பிச்சார். ஆப்கானிஸ்தான்ல இருபது ஆண்டுகளாக அமெரிக்கா இதுதான் செஞ்சது. தென்னாப்பிரிக்காவில் நடந்தது, சூடான் சோமாலியாவில் நடந்தது. இங்க இந்தியாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மியான்மர், பர்மால இதே அவலநிலை இஸ்லாமியர்கள். பக்கத்துல ஸ்ரீலங்கா, இலங்கையில இஸ்லாமியர்கள். இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்க இதே இந்தியாவில குஜராத்ல, யூபியில, வெஸ்ட் பெங்கால்ல இது நடக்கதான் செய்யுது. இதுக்கு என்ன பேர் சொல்றாங்க? ம் சோசியல் மீடியாவில் அடிக்கடி வருது. இதுக்கான பேர் என்னது? உங்க பேர் என்ன சொல்லுங்க. இது ஜெனோசைட் அப்படின்னு சொல்றாங்க. வருதா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜெனோசைட் வார்த்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த மாதிரி ஜெனோசைட்னா இனப்படுகொலை. ஜெனோசைட்னா இனப்படுகொலை. இந்த இனப்படுகொலை என்பது ஒரே ஒரு முறை செய்யக்கூடிய ஒரு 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 முறை நடக்கக்கூடிய நிகழ்வு கிடையாது. It's process, செயல்முறை. ஒவ்வொரு கட்டமா என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு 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 இப்ப இருக்கக்கூடிய நிலை வந்து final stage. Ten stages of genocide: classification, discrimination, symbolisation, dehumanisation, organisation, preparation, preparation, denial, இப்படி ஒரு பத்து ஸ்டேஜஸ் ஆஃப் ஜெனோசைடு. இந்தியா வந்து ஒரு அஞ்சு ஆறு ஸ்டேஜில் நாம் இருக்கோம் நாம் இருக்கோம். அப்போ ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களுடைய நிலை என்னவா தான் இருக்கு? அவலமாக தான் இருக்கு. இப்போ நம்ம குடும்பத்துல நாமெல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்களா இருக்கோம். ஒரு குடும்பத்துல ஒருத்தர் மட்டுமா குடும்பமா இருப்பாரு? பாப்பா இருப்பாங்க, உம்மா இருப்பாங்க, அண்ணன் தம்பி இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க. இது எல்லாம் சேர்ந்ததுதான் குடும்பம். அதுல ஒருத்தருக்கு உடம்பு முடியாம போனாலும் அந்த குடும்பமே என்ன ஆயிடும்? எல்லாருக்குமே உடம்பு முடியாம போன மாதிரி ஒரு சோர்வடைஞ்சிடும். ஒருத்தருக்கு பக்கவாதம் வந்திருக்கும், ஸ்ட்ரோக் வந்திருக்கும், இல்லை ஒருத்தர் கேன்சரால பாதிக்கப்பட்டிருப்பார், ஒருத்தர் ஆக்சிடென்ட்ல அடிபட்டு இருப்பாரு. இப்படி ஏதாவது ஒரு காரணத்துல ஒருத்தருக்கு உடல்நிலை ஒரு நீண்ட பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அந்த கவலை எல்லா குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் இருக்கு. நல்லா இருக்கீங்களா? எங்க வாப்பா மட்டும்தான் உடம்பு முடியாம இருக்காரு, நான் நல்லா இருக்கேன்னு யாரும் சொல்ல மாட்டேன். ஏதோ இருக்கிறேன், ஏன் இப்படி சொல்றீங்க? இல்லை வாப்பா கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்காங்க.
உம்மா கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்காங்க, பொருளாதார கஷ்டம் கொஞ்சம் இருக்கு. இப்படின்னு குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை நமக்கான பாதிப்பா நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், உணர்ந்துக்கிறோம். அப்படி இஸ்லாமியர்களுக்கு காசால தான் பிரச்சனை, இங்க நான் நல்லா இருக்கேன். இஸ்லாமியர்களுக்கு ஈராக்ல தான் பிரச்சனை, இங்க நான் நல்லா இருக்கேன். ஆப்கானிஸ்தான் முஸ்லீம் தான் அடிபடுறாங்க, இங்க நான் நல்லா இருக்கேன்னு நினைக்கக்கூடாது. அங்கெல்லாம் நிகழ்ந்தது இங்கேயும் நிகழ ஏராளமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப இந்தியாவோட பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர் எந்த இயர்ல பிரதமரானார்? Two thousand fourteen. Two thousand ஃபோர்டீன்ல பிஜேபியில அவர் பிரதமர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த சமயத்துல பிஜேபியில அவரை விட சீனியர் பல பேர் இருக்கிறாங்க. முரளி மனோகர் ஜோஷி இருந்திருக்காரு, அத்வானி, வாஜ்பாய், பல பேர் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் மோடியை வந்து பிரதமர் கேண்டிடேட்டா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல பிஜேபி அனௌன்ஸ் பண்ணுது. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல குஜராத்தில் நடந்த கலவரத்துல இரண்டாயிரம் முஸ்லீம்களை கொன்று குவித்தவர் தான் இந்த மோடி. இந்த பிரைம் இந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கு இந்த இதுக்கான பரிசு அவர் அவர் கொடுத்த ரிவார்டு தான் இந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். ரிவார்டு எதுக்கானது தெரியுதா? ஜெனோசைடோடைய சின்ன ட்ரைலருக்காக பிஜேபி கொடுத்த பரிசு தான் பிரதமர் மோடிக்கான இப்ப இருக்கக்கூடிய பதவி. அப்ப இப்ப வந்திருக்கிற பதவி பிரதமர்ல இருக்கிறாரு, இவர் ஏற்கனவே அதை செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறாரு. அதை பதினாலு ஆண்டுகளாக என்ன செஞ்சிருக்காரு, அங்கங்க அப்பப்போ தெரிஞ்சும் தெரியாம தவறுதலாக அப்படியெல்லாம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டே இருக்கு. நாம இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை என்ற எண்ணத்துல நாம இங்க சுத்திட்டோம். கொஞ்சம் கொஞ்சமா நம்மை அந்த அழிவை நோக்கி நம்மளை அழைத்து செல்றார். சரி, இதை வச்சு நாம என்ன புரிஞ்சுக்கலாம்? இஸ்லாமியரோட நிலை அவல நிலையில இருக்கு. இதெல்லாம் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம், அதுக்கான உதாரணத்தெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ என்ன செய்வோம்? காரணத்துக்கு வருவோம். எதனால இந்த அவலம்? இப்ப சொல்லுப்பா, எதனால? ம் வேற இந்த அழிவு நிலைக்கு இஸ்லாமியர்கள் ஏற்படுவதற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? நீ என்ன நினைக்கிற? சும்மா உனக்கு தெரிஞ்ச சொல்லு. ஒற்றுமை இல்லை. வேற முக்கிய பதவிகள் வேற அப்துல் ரஹ்மான் அவங்களோட நீங்க என்ன நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன காரணம் நினைக்கிறீங்க? சுலைமான் சும்மா தெரிஞ்ச சொல்லுங்க, உங்க அறிவுக்கு எட்டியது, நீங்க புரிஞ்சுக்கிட்டது, இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
முக்கிய பொறுப்புகள்ல இல்லைன்னு சொன்னீங்கல்ல, பாலஸ்தீனத்தோடைய ஆட்சியே முஸ்லீம் கிட்ட தான், அகதிகளா வந்தவர்கள் தானே இஸ்ரேலர்கள், யூதர்கள். அப்ப முக்கிய பொறுப்பு அப்ப முஸ்லீம் கிட்ட தானே இருந்தது. அப்ப இதுவும் ஒரு காரணம் இல்லை. இந்தியாவுக்கு வேணா அது பொருந்தும். இந்தியாவில முஸ்லிம்கள் அதிகமான முக்கிய பொறுப்புகள்ல இப்போ இல்லை, ஒரு காலத்துல இருந்தாங்க, இப்போ இல்லை. இந்தியாவோ இந்தியாவில நடக்கக்கூடிய ஜெனோசைடுக்கு வேணா இந்த காரணம் பொருந்தும். அடுத்து ஒற்றுமை. ஒற்றுமை மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா தானா ஒற்றுமை வந்துடும். சிஏஏ போராட்டத்தை எந்த அமைப்பு நடந்துச்சுன்னு கேட்டால் நம்மளால ஒரு அமைப்பு ஒன்னா சொல்லி கொள்ள முடியுமா? ஏன்னா மக்கள் ஒன்னா சேர்ந்து போராடுறாங்க. இந்த அமைப்பு தான் சிஏஏ போராட்டத்தை தமிழகத்தில் நாங்க தான் நடத்தணும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஒரு பிரச்சனைனா மக்கள் தானா ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்போ ஒற்றுமைக்கு நாம் என்ன செய்ய தேவையில்லை, அதை கருத்தில் கொண்டு அதை போராட தேவை தேவைப்படுமா, அது தானா. அப்ப இதுக்கெல்லாம் நீங்க சொன்ன காரணங்கள் இல்லாம வேற ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதை நான் சொன்னாக்கா என்னுடைய அறிவுன்னு போயிடும், என்னுடைய புரிதல். இப்ப நீங்க ஒற்றுமைனாக்கா அது உங்களோட புரிதல் சொல்றீங்க. முக்கியமான பொறுப்புகள்ல இல்லைன்றது உங்களோட உங்களோட புரிதல்ல சொல்றீங்க. நான் ஒரு காரணம் சொன்னா அது என்னோட புரிதலா போயிடும். ஏன் புரிதல் இல்லாம இஸ்லாம் இதுக்கு என்ன காரணம் சொல்லுதுன்னு பாருங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலையை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக ரசூல்லா சொல்லிட்டாங்க. ஒரு முறை சஹாபியை நோக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் இஸ்லாமியர்களை நோக்கி பாய்ந்து கொண்டு வருவார். பல வருடங்களாக பட்டினியில இருக்க ஒருத்தங்கிட்ட உணவு தட்டை போய் நீங்க நீட்டினீங்கன்னா அவன் எப்படி பாஞ்சிட்டு வரான், அந்த மாதிரி இஸ்லாமியர்களை அழிப்பதற்கு ஒட்டுமொத்த எதிரிகளும் பாய்ந்து கொண்டு வருவார் அப்படின்னு இது ரசூல்லா சொல்லிட்டாங்க. இதுக்கு அடுத்து சஹாபிக்கு சஹாபாக்கள் இதை கேட்ட சஹாபாக்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ரசூல்லா அதுக்கு ஒரு பதில் சொல்றாங்க. இந்த கேள்வியும் ரொம்ப முக்கியம், அதுக்கு நபிகளா சொன்ன பதிலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரசூல்லா இப்படி ஒரு கருத்தை சொன்னது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அப்ப நாங்க முஸ்லிம்கள் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில இருக்கோமா, அதனாலதான் இப்படி எல்லாரும் வந்து அடிக்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, முஸ்லிம்கள் அதிகமா தான் இருப்பாங்க, ஆனா அவர்கள் மத்தியில் வகுன் அல்லாஹ் போட்டுருவான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. வகுன். இப்ப நாமெல்லாம் தமிழ்காரங்க, வகுன்ற வார்த்தைக்கு நமக்கு அர்த்தம் தெரியாது. பிறவி அறிவு அறிவியலாக இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கே முதல் தடவை இந்த வார்த்தையை சொல்லும் போது அர்த்தம் தெரியல. யார சொல்ல வகுன்னா இந்த உலகம் மீது உள்ள ஆசையை அல்லாஹ் போட்டுருவான். அவர்கள் இந்த உலகத்தின் மீது உள்ள ஆசையை நோக்கி பயணிப்பாங்க, மார்க்கத்தை விட்டுருவாங்க. அதோடைய நிலைதான் இதை கொண்டு போய் உங்களை சேர்ப்போம். இப்ப நாம எல்லாரும் சோசியல் மீடியால காசால நடக்கிறது, இப்ப நான் சொன்ன பட்டியல்ல இந்த சம்பவங்கள்லாம் கேட்கும் போது அப்பாவி முஸ்லிம்கள் மீது எல்லாருமே இப்படி தாக்குதல் நடக்கிறது போல் ஒரு பிம்பம் தோன்றும். அது ஒரு வகையில உண்மைனாலும் முஸ்லிம்கள் தப்பே செய்யல, அதனால அப்படி இருந்தா இது வந்து நடக்குதுன்னு நாம சொல்ல முடியாது. நாமெல்லாம் நமக்கே தெரியாம ஒரு தவறு செய்யறோம். இப்ப எல்லாரும் இஸ்ரேல் அவங்க அவங்களை அழிக்கக்கூடிய தாக்குதல் தான் தெரியுது. அதுக்கான துவக்க புள்ளியை நாம என்ன செய்யறதில்லை, கவனிக்கிறது. பாலஸ்தீனத்தோடைய ஆட்சி முஸ்லிம்கள் கண்ட்ரோல்ல தான் இருக்குது. நபிகளார் ஆட்சி செய்த க- இடங்கள்ல பாலஸ்தீனமும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு இடம் யூதர்கள் கையில, அகதியாக வந்த யூதர்கள் கையில எப்படி போச்சு, அதை நாம புரிஞ்சுக்கணும். இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு காரணத்தை நம்மளால ரிலேட் பண்ணிக்க முடிஞ்ச ஒரு காரணத்தை சொல்றோம். கடன் ஒரு முக்கிய காரணம் இதுக்கு. இந்த நிலை பாலஸ்தீனத்தில் ஏற்படுவதற்கு கடன் ஒரு முக்கிய காரணம். இதை கொஞ்சம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், விரிவா பார்த்திருக்கோம். ஏன்னா இங்க அதிகமான இருக்கிறவங்க இளைஞர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடனை தொடவே கூடாது. அதோடைய பாதிப்பை நீங்க அவசியம் உணர்ந்தே ஆகணும். யூதர்களுக்கு சொந்தமான ஒரு தாயகம் கிடையாது, ஹோம்லேண்ட் கிடையாது. அவங்க நாடோடிகளாகவே பல வருஷம் வாழ்ந்தாங்க. இப்போ ஒருத்தருக்கான வேலை தொழில் வந்து ஒருவருக்கு எப்படி அமையுதுன்னு சொன்னா, அவங்க இருக்கிற இடத்தை நோக்கி தான் அவங்களுடைய தொழில் வந்து என்ன சொல்றது அமைச்சு. இதை எப்படி சொல்றோம்னா, விவசாய நிலங்களில் இருப்பவர்கள் வாழ்பவர்கள் என்ன செய்வாங்க? அவங்க மீன்பிடி தொழிலா செய்வாங்க, விவசாய தொழில் தான் செய்வாங்க. கடலோரத்துல வாழ்றவங்க என்ன செய்வாங்க? மீன் பிடிக்கிற தொழில் செய்வாங்க. மலை பிரதேசங்கள்ல வாழ்றவங்க அந்த இடம் சார்ந்த தொழில் செய்வாங்க. அப்படி ஒரு நபருக்கான ஒரு சமுதாயத்திற்கான தொழில் என்பது அவர்கள் வாழக்கூடிய பகுதியை கொண்டுதான் அமைகிறது. யூதர்களுக்கு சொந்த இடம் கிடையாது, சொந்த தாயகம் கிடையாது. அதனால அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அவங்க ரெண்டு தொழிலை ஏற்படுத்திட்டாங்க. அது என்ன தொழில் தெரியுமா? நாடோடி அவங்களுடைய வாழ்க்கை வாழணும்ல, நாடோடினாலும் சாப்பிடணும்ல. அந்த அவங்களுடைய பொருளாதாரத்திற்கு அவங்க ரெண்டு தொழிலை ஏற்படுத்திட்டாங்க. அது என்ன தொழில்? வேற யாரோ சொன்னீங்க. கடன் கொடுக்கறது ஒண்ணு, ரெண்டாவது ரெண்டு ஒண்ணுதான், வட்டி தான். சும்மா யார் கடன் கொடுப்பாங்க? வட்டி தொழில் ஒண்ணு. ரெண்டாவது புரோகிதம். புரோகிதம்னா அர்ச்சக தொழில், சிலைகளுக்கு பூஜை செய்யக்கூடிய புரோகித தொழிலை அவங்க செஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு தொழில் தான் எந்த தாயகத்துல வேணா செய்யலாம். எங்கேயாவது போயிட்டு ஒரு கல்லை போய் வச்சுட்டு அதை சாமி மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, சித்தரிச்சுட்டாக்கா மக்கள்லாம் கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க அதுக்கான பணி செஞ்சு வாழ்ந்துப்பாங்க. இப்படி அவர்கள் பல ஆண்டுகள் இப்படியே வாழ்ந்தாங்க. இப்ப நம்ம பாலஸ்தீனத்துக்கு வரோம். பாலஸ்தீனத்தில் அகதிகளாக இருந்த யூதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் கொடுத்து கடன் கொடுத்து முஸ்லிம்களுக்கு கடன் கடன் கொடுத்து அதையும் கடன் அடைக்க முடியாத ஒரு நிலை வருமா? உன் வீட்டை நீ எழுதி கொடுத்துரு, உன் இடத்த நீ எழுதி கொடுத்துரு, உன் காட்டை நீ எழுதி கொடுத்துருன்ட்டு இப்படி ஒவ்வொரு வீடா வாங்கி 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 ஒரு தெரு ஒரு ஊருன்னு போய் இப்போ கடைசியில என்ன ஆயிடுச்சு? இந்த இப்போ நீங்க வேர்ல்டு மேப்பு ஃபோன்ல எல்லாம் வச்சிருக்கீங்களா, வேர்ல்டு மேப்பை தேடி பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனமே இருக்காது, இஸ்ரேல்னு மாத்திட்டாங்க. கடன் கொடுத்து கடன் கொடுத்து ஒரு நாடே சொர்ணப்பட்டு.
நம்ப முடியல. இன்னொரு உதாரணம் பார்ப்போம். இது கொஞ்சம் தூரமா எப்பயோ நடந்துச்சுல, எங்கேயோ நடந்திருக்கு, பாலஸ்தீனத்துல நடந்திருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன செய்ய முடியல, உணர முடியல. சென்னையில நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு உதாரணம் சொல்றேன். இங்க பாரிஸ் கிட்ட எல்லாம் சென்னை தானே, சொந்த ஊர் சென்னை தானே. சென்னை தெரியாத ஆட்கள் யாராவது புதுசா? எந்த ஊரு நீங்க? ஆ, நீங்க சவுகார்பேட்டை கேள்விப்பட்டதுண்டா? சவுகார்பேட்டை இங்கதான் இருக்கு. இங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு, பாரிஸ்க்கு பக்கத்துல. ஒரு காலத்தில் மண்ணடியில் வாழ்ந்த முஸ்லிம்களோடு சேர்ந்து இஸ்லாமியர்கள் அதிகமான ஒரு ஏரியாவுன்னு தான் சவுகார்பேட்டை. இப்ப நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு குட்டி உத்தரப்பிரதேஷ் போல இருக்கும். ஒரு முஸ்லீமா பார்க்கணும். முஸ்லீம்கள்லாம் வருவாங்க கடைக்கு, வியாபாரத்துக்கு வருவாங்க. அங்க நிறைய இந்த சேலை கடைங்கெல்லாம் இருக்கிறதுனால வியாபாரத்துக்கு வருவாங்க, தங்கி இருப்பவங்க கிடையாது. ஒரு முஸ்லீம் அங்க வீடு வாங்க முடியாது, ஒரு முஸ்லீம் அங்க கடை போட முடியாது, ஒரு முஸ்லீம் அங்க வாடகைக்கு போக முடியாது. ஒரு பேச்சுக்கு வாடகைக்கு போக முடியும்னே வச்சுப்போம், விலை கம்மியா வாடகை கம்மியா சவுகார்பேட்டில் ஒரு வீடு இருக்கு போறதுக்கு தயார்னாக்க யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா நாம் வாழ்வதற்கான சூழல் அங்க கிடையாது, நமக்கான பள்ளிவாசல்கள் கிடையாது, மதரசா கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது, உணவகங்கள் கிடையாது, இறைச்சி கடைகள் கிடையாது. அது ஒரு குட்டி தீவு போல இருக்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா மார்வாடிகள் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இஸ்லாம் யூதர்களுடைய இரண்டு தொழில் சொன்னேன், என்னென்ன சொன்னேன்? கடன், இன்னொன்னு. இந்தியாவுல இந்த ரெண்டு தொழில் யார் செய்யறா? அர்ச்சக தொழிலை யார் செய்யறா உங்களுக்கு தெரியும். வட்டி தொழிலை யார் செய்யறா? அப்ப இவர்களும் இப்ப நீங்க சொன்னீங்கல்ல இந்த ரெண்டு சமயம், அவங்களும் இந்தியாவுக்கு சொந்தமானவங்க கிடையாது. இப்படி நாடோடிகளாக இந்தியாவுக்கு வந்தவங்க தான் இப்ப அவங்க கிட்ட தான் ஆட்சியே இருக்கு. பாலஸ்தீனத்துல நிகழ்ந்ததை நம்மளால் கற்பனை தான் செய்ய முடியும். நம் கண் முன்னாடி நிகழ்ந்தது. காரணம் என்னது? கடன் தான். சரி, கடன் வந்து அவங்க செஞ்சாங்க, அவங்களுடைய பாவத்துக்கு போகணும்னு வச்சுக்குவோம். பாலஸ்தீனத்தை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற இஸ்லாமிய நாடுகள் ஏன் ஒருத்தர் கூட ஒரு பொருள் இல்லை? அறுபத்தைந்து ஆண்டுகளாக நிகழ்ந்த இந்த போராட்டத்துல இப்ப ஈரான் ஒரு பதினாலு நாள் எடுத்திருக்கான் போர் நடத்திருக்கான். அறுபத்தஞ்சு ஆண்டுகள் எங்க இருக்கு, பதினாலு நாட்கள் எங்க இருக்கு? இன்னும் ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா ஈரான் எந்த ஆஹ், கொள்கையை கொண்டிருக்கு? ஷியா. ஷியாவே யூதர்ல இருந்து வந்தது. ஷியாவுடைய வரலாறு நீங்க எடுத்தீங்கன்னா யூத மதத்திலிருந்து பிரிஞ்சு வந்தது தான் ஷியா. யூதமும் இஸ்லாமும் கலந்து அது ஒரு பெரிய வரலாறு.
அப்ப மற்ற இஸ்லாமிய நாடுகள் என்ன செய்யறாங்க? அமைதியா இருக்காங்க. நம்மை போல் அவர்களும் குனுத்து நாசிலா ஓதுறாங்க. குனுத்து நாசிலா கேள்விப்பட்டிருக்கா? நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம பள்ளியில கூட ஓதி இருப்பாங்க. ஒரு சம்பவத்துக்காக நம்ம என்ன செய்யறது? அல்லாஹ் கிட்ட இறந்ததுதான் குனுத்து நாசிலா. சவுதியில மக்கள் அவங்க குனுத்து நாசிலா ஓதுறாங்க. எதிர்த்து போராட முடியாத நம்மளை போல் குனுத்து நாசிலா ஓதி அல்லாஹ் கிட்ட பா என்ன செய்யலாம்? பிரார்த்தனை செய்யலாம். பலமான பொருளாதாரம் இருக்கு, பலமான இராணுவம் இருக்கு, சர்வதேச அரசியல் மிகப்பெரிய குரலும் அங்கீகாரம் சவுதிக்கு இருக்கு. ஆனா அவன் என்ன செய்யறான்? அவங்க குனுத்து நாசிலா வந்துறான். ஏன் எதிர்த்து சண்டை போடல? ஏன்னா பொருளாதாரம் அவன் கையில இருக்கு. யூதனையும் அமெரிக்காரையும் நம்பிதான் அவன் ஆட்சி செஞ்சுட்டு. அல்லாவை நம்பி ஆட்சி செய்ய சொன்னா அல்லாவை விட்டுட்டு அமெரிக்காவை விட்டு நம்பி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான். இந்த ட்ரம்புக்கு இப்ப இப்ப சமீபத்துல இந்த ட்ரம்புக்கு ஆறு ட்ரில்லியன் டாலர் சவுதி அரேபியா அவனுக்கு என்ன செஞ்சிருக்கு? உதவி கொடுத்துருக்கு ராணுவத்துக்கு. ட்ரம்புக்கு பக்கத்துல இருக்கிற காசாவுக்கு உணவு இல்லாம வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அவனால என்ன செய்யல? சாப்பாடு அனுப்ப முடியல. காரணம் இதே கடன் பொருளாதாரம். அமெரிக்கா கிட்டையும் யூதன் கிட்டையும் அவன் கடன் வாங்கி வச்சிருந்தான், தன்னிச்சு செயல்பட முடியல. அப்ப தனி மனிதன் தொடங்கி அரசாங்கம் வரை இந்த கடன் எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது. எல்லா இளைஞர்களா படிக்கக்கூடியவங்களாக வேலை செய்யறவங்க எத்தனை பேர் இங்க? ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் நாலு பேர் இருந்தாலும் நீங்களும் உங்கள் வயசெல்லாம் பார்த்தா உங்களுடைய ப்ரொஃபஷனல் நீங்க பிகினிங் ஸ்டேஜில் ஒரு காலமும் இந்த இஎம்ஐ, லோனு, மணி லெண்டிங், வாரோ கைமாத்து இதுக்கெல்லாம் போயிடவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இதையே அழைச்சோம் நல்லதுன்னு தெரிஞ்சு தேவையே இல்லாம எல்லாரும் வாங்குறாங்க, எல்லாரும் ஸ்டாக் கைமாஸ் பண்றாங்க, எல்லாரும் இஎம்ஐ வாங்குறாங்க. இன்னும் அற்பமா சொல்லணும்னாக்கா டாக்ஸ் ரிடக்ஷனுக்காக இஎம்ஐ வாங்குறவங்க எத்தனை பேர், முஸ்லீம்கள் உட்பட. அதெல்லாம் நாம என்ன செஞ்சிடக்கூடாது. இதெல்லாம் பெரும் பின்னடை. நபிகளா சொன்னார்கள், உலகத்தோடைய ஆசையின் காரணமாக மார்க்கத்தை விட்டாங்க. இது இப்போ நான் இவ்வளவு நேரம் சொன்னது எல்லாம் வட்டின்ற ஒரே ஒரு கொள்கையில மட்டும் சமரசம் செய்து கொண்டதோட விளைவு. இப்படி தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு செஞ்சது ஒவ்வொன்றுத்துக்கும் நாம் என்ன செய்யலாம்? மார்க்கத்தின் வரம்புகளை கைவிட்டதோடைய நிலையை அடுக்கிக்கிட்டே போகலாம். இதையெல்லாம் நபிகளார் என்ன செஞ்சாங்க? ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, உலகத்தின் மீது உள்ள ஆசையின் காரணமாக மார்க்கத்தை விட்டாங்க. சரி, உதாரணத்தை பார்த்தாச்சு, காரணத்தை பார்த்தாச்சு, தீர்வு என்ன? நான் இப்ப என்ன செய்யறது, நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். வெறுமனே குறை குறை மட்டும் சொல்லிட்டு போறதுல நம்மளுடைய நோக்கம் கிடையாது. தீர்வு என்ன? எதை நோக்கி நாம பிரார்த்தனை, எதை நோக்கி நம்ம பயணம் செய்யணும்? முதல்ல பிரார்த்தனை, அல்லாஹ்விட்ட தினம் தினம் பிரார்த்தனை செய்யணும் இந்த மக்களுக்காக. சரி, அடுத்து நம்மை நாம் சரி செய்யணும். காலையில ஃபஜர் தொழுகை பள்ளியில தொழுகை எத்தனை பேர்?
கைகள். இந்த நிகழ்ச்சி எத்தனை மணிக்கு சொன்னாங்க ஆரம்பிச்சது? திடீர்னு காலையில நம்மளால சீக்கிரம் எழுந்துக்க முடியல, சரியா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நீங்க வாய்ப்பு கிடைச்சா ஒரு அஞ்சரை மணி ஆறு மணி வாக்குல ஏதாவது சர்ச்சுக்கு போய் பாருங்க, கூட்டம் ஃபுல்லா அலமோதி இருக்கும் எல்லா சர்ச்சும். ஞாயிற்றுக்கிழமை இளைஞர்கள் உட்பட. இத்தனைக்கும் நம்மள மாதிரி வெறுமனே மூணு கழுவிட்டு மதியத்துக்கு வர மாதிரி அவங்க சர்ச்சுக்கு வர மாட்டாங்க. குளிச்சு ரெடியாகி ஏதோ கல்யாணத்துக்கு போற மாதிரி புது ட்ரெஸ் போட்டுட்டு அப்படி வருவாங்க. எத்தனை மணி? காலையிலேயே. அசத்திய கொள்கையில் இருப்பவர்கள் அவர்களுடைய கொள்கையை எப்படி பாதுகாக்கிறார்கள், நாம எவ்வளவு எண்ணத்துல இருக்கிறோன்றதை நாம என்ன செஞ்சுக்கணும், உணரணும். பாலஸ்தீனத்துல நடந்தது அவங்களுக்கு நடந்தது, அப்பாவி முஸ்லீம்களை இப்படி செய்யறாங்கன்ற ஒரு எண்ணம் தெரியுமா? அதோட சேர்ந்து நாம் செய்த தவறுகளையும் நம் முன்னோர்கள் செய்த தவறுகளையும் நாம் எண்ணி பார்த்து நாம் சரி செய்யணும். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு இந்த கொள்கை மட்டும்தான். இந்த கொள்கையை நாம் நிச்சயம் கடைசி வரை இறுக பற்றி கொள்ளணும், கைவிட்டுறவே கூடாது. எல்லாத்துக்குமான தீர்வு கொள்கையில தான் இருக்கு, மார்க்கத்துல தான் இருக்கு. எப்படிப்பட்ட தடுமாற்றத்தில் இருந்தும் நம்மால் மீண்டு வர முடியும்னு சொன்னா அதுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த மார்க்கம் மட்டும்தான், அல்லாஹ் மட்டும்தான். சவுதி மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, அமெரிக்கா பார்த்து இஸ்ரேல் பார்த்து பயந்துடக்கூடாது. அல்லாஹ் நினைச்சா ஒரு நொடியில அழிச்சிருவான், எல்லாத்தையும் அழிச்சிருவான். இவர்களை விட பெரும் பெரும் ச சதி செய்வதை செய்த எல்லாவற்றையும் அழித்தவர்கள் அவனை அவன் கிட்ட மட்டும்தான் நம்ம மீண்டு. அரசாங்கம் காப்பாற்றும், மோடி காப்பாற்றும், ஸ்டாலின் காப்பாற்றும், நம்ம யாரும் காப்பாற்றும், அல்லாஹ் மட்டும்தான் காப்பாற்றும். நம் நல்லறங்கள் மட்டும்தான் நம்மை காக்கும், நம் கொள்கை மட்டும்தான் நம்மை காக்கும், நம் சுய ஒழுக்கம் மட்டும்தான் நம்மை காக்கும். அதை கைவிட்டோம்னு சொன்னா ஒருத்தருக்கு ஏற்பட்ட அழிவு ஒருத்தரோட போகாது, ஒரு சமுதாயத்தை நாளைக்கு அழிக்கும். நிச்சயம் நாம் என்ன செய்யணும், இந்த கொள்கையை நோக்கி நாம் பயணிக்கணும். கொள்கை கொள்கைன்றீங்க, கொள்கைனா என்ன என்பதற்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் எனக்கு வரக்கூடிய எனக்கு அடுத்து வரக்கூடிய பேச்சாளர்கள் உங்களுக்கு விளக்குவார்கள். எதை கேட்டோமோ அதை சிந்திக்கக்கூடிய மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் கேட்டுக்கொண்டு எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அடுத்தபடியாக கொள்கை விளக்கம். கொள்கைன்னா என்ன அப்படின்னு கேட்கிற சகோதரர் ஒரு சாதாரண உங்கள்ட்ட கலந்துரையாடல் கேட்பாங்க. நீங்க கேள்வி இருந்தாலும் அவங்க கேட்கலாம்.